ஸோ நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி பலகீனமாக இருந்துச்சு அப்படின்னா சாதாரணமான ஒரு தூசி இல்லை நம்ம டெய்லி வந்து வெளியே போகும்போது பொல்யூஷன் இருக்குது அப்படின்னா அந்த தூசி கூட நமக்கு வந்து சளியை உருவாக்கும். இயற்கையாக இருக்கக்கூடிய ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி, நம்மளுடைய கண்களில் உருவாகக்கூடிய கண்ணீர், அதே மாதிரி நம்ம வயிற்றில் உருவாகக்கூடிய ஆசிட், நம்மளுடைய ஸ்கின், இது எல்லாமே இயற்கையாக இருக்கக்கூடிய, அதாவது முக்கியமாக கிருமிகள் உள்ளே வராமல் பாதுகாக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இதுவே நமக்கு ஒரு நோய் கிருமி உள்ளே போகுது, நமக்கு சின்ன வயசுலலாம் அம்மை நோய் வந்து வரும். அந்த அம்மை நோய் வந்துச்சுன்னா ஃப்யூச்சரில் வராதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு முறை நமக்கு இந்த மாதிரியான ஒரு வைரஸ் உள்ளே போச்சுன்னா அதற்கு எக்கைன்ஸாக நம்ம உடம்புல வந்து ஆன்டிபாடிஸ் வந்து ப்ரொடியூஸ் ஆயிரும். நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி ஆரோக்கியமாக இருந்தது அப்படின்னா இந்த கிருமிகளை வந்து அது வந்து உடலை விட்டு வெளியேற்றிடும். ஆனால் நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி பலகீனமாக இருந்ததுன்னா இந்த பிரச்சனைகள் மீண்டும் மீண்டும் வர ஆரம்பிக்கும். எதனால நோய் எதிர்ப்பு சக்தி பலகீனமாகுது?
Dr. Shreevarma's அழகும் ஆரோக்கியமும்.
ShreeVarma நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ShreeVarma மருத்துவமனை மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாகவே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். அடிக்கடி சளி பிடிக்கிறது, அதுவும் முக்கியமாக இந்த மழை பெஞ்சிச்சு அப்படின்னா உடனடியாக வந்து சளி பிடிக்கக்கூடிய நிலை. நிறைய பேருக்கு எனக்கு ரொம்ப நாளாக வந்து சளி இருந்துகிட்டே இருக்குது டாக்டர், சாதாரணமாக ஒரு தும்மல் வருது அப்படின்னா எனக்கு ஒரு மாதத்தில் 3 வாரம் வரைக்கும் சளி இருந்துகிட்டே இருக்கும். அந்த சளி வந்து நெஞ்சில் தேங்க ஆரம்பிச்சு ஸோ இருமலாக மாற ஆரம்பிக்கும். இந்த மாதிரி தொடர்ந்து நமக்கு சளி பிடிக்கிறது அப்படிங்கிறது எதனால் வருது? ஸோ இதற்கும் நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்திக்கும் என்ன காரணம்? இதை எப்படி நம்ம சரி செய்கிறது? இதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி பலகீனமாக இருந்துச்சு அப்படின்னா சாதாரணமான ஒரு தூசி இல்லை நம்ம டெய்லி வந்து வெளியே போகும்போது பொல்யூஷன் இருக்குது அப்படின்னா அந்த தூசி கூட நமக்கு வந்து சளியை உருவாக்கும். இந்த சளி அப்படிங்கிறது இயற்கையாக நம்ம டஸ்ட்டையோ இல்லை கிருமியோ வந்து நம்மளுடைய நுரையீரலை விட்டு வெளியேற்றுறதுக்காக நம்மளுடைய நுரையீரலில் உருவாகக்கூடிய ஒரு திரவம் தான் இந்த சளி அப்படிங்கிறது. இது நாள் ஆக ஆக கெட்டிப்பட ஆரம்பிக்கும். ஸோ இந்த நிலைகளில் தான் நமக்கு இருமல் மாதிரியான விஷயங்களாக வந்து மாற ஆரம்பிக்குது. இல்லை எப்போவுமே நமக்கு வந்து சளி இருக்கக்கூடிய ஒரு நிலை. இதனால் உங்களுக்கு உடல் சோர்வு வந்து ரொம்பவே இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் குழந்தைகளாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு தொடர்ந்து சளி பிடிக்குது, அடிக்கடி வந்து அவங்களுக்கு காய்ச்சல் மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அவங்களுடைய வளர்ச்சியவே வந்து அது பாதிக்கும். ஸோ இந்த மாதிரி நிலைகளில் நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி அப்படிங்கிறது எப்படி இதற்கு காரணமாக இருக்குது? ஸோ நம்ம உடம்புல கிருமிகள் வராமல் பாதுகாக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது வந்து இந்த நோய் எதிர்ப்பு சக்தி தான். இது இயற்கையாக இருக்கக்கூடிய ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி. நம்மளுடைய கண்களில் உருவாகக்கூடிய கண்ணீர், அதே மாதிரி நம்ம வயிற்றில் உருவாகக்கூடிய ஆசிட், நம்மளுடைய ஸ்கின், இது எல்லாமே இயற்கையாக இருக்கக்கூடிய, அதாவது முக்கியமாக கிருமிகள் உள்ளே வராமல் பாதுகாக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இதுவே நமக்கு ஒரு நோய் கிருமி உள்ளே போகுது, நமக்கு சின்ன வயசுலலாம் அம்மை நோய் வந்து வரும். அந்த அம்மை நோய் வந்துச்சுன்னா ஃப்யூச்சரில் வராதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு முறை நமக்கு இந்த மாதிரியான ஒரு வைரஸ் உள்ளே போச்சுன்னா அதற்கு எக்கைன்ஸாக நம்ம உடம்புல வந்து ஆன்டிபாடிஸ் வந்து ப்ரொடியூஸ் ஆயிரும். இதே மாதிரி தான் இந்த சளிக்கான சில ஆன்டிபாடிஸ் ஆல்ரெடி நம்ம பாடியில் வந்து ப்ரொடியூஸ் ஆக ஆரம்பிக்கும் பொழுது தான் நிறைய குழந்தைகள் வந்து அடிக்கடி சளியினால் வந்து பாதிக்கப்படுவாங்க. அதனால தான் ஒரு 13 வயசுக்குள்ளே அவங்களுக்கு மாசத்துல ஒரு முறையாவது வந்து சளி பிடிச்சிடும். ஏன்னா நம்ம சுற்றி இருக்கக்கூடிய வைரஸஸ், இந்த சளிக்கு காரணமான வைரஸை ரைனோ வைரஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதில் நிறைய வெரைட்டிஸ் வந்து இருக்குது. ஸோ இந்த வகையான வெரைட்டிஸ் நம்ம ஒவ்வொன்றா உள்ளே போகும்பொழுது தான் நமக்கு வந்து சளி பிடிக்க ஆரம்பிக்கும். ஸோ நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி ஆரோக்கியமாக இருந்தது அப்படின்னா இந்த கிருமிகளை வந்து அது வந்து உடலை விட்டு வெளியேற்றிடும். ஆனால் நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி பலகீனமாக இருந்ததுன்னா இந்த பிரச்சனைகள் மீண்டும் மீண்டும் வர ஆரம்பிக்கும். எதனால் நோய் எதிர்ப்பு சக்தி பலகீனமாகுது? இது பரம்பரை காரணமாக இருக்கலாம், இல்லை நல்ல இரவு தூக்கம் இல்லாதது, நல்ல ஆரோக்கியமான உணவுகள், முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா சில வகையான வைட்டமின்ஸோட குறைபாடு, இதனால் கூட நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வந்து கம்மியாகலாம். இல்லை சில பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் வந்து அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக வந்து அடிக்கடி வந்து அவங்களுக்கு சளி பிடிக்கக்கூடிய ஒரு நிலை வந்து இருக்கலாம். ஸோ அதிகப்படியான மனக்கவலை இருந்தது, ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்காங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு வந்து சளி அடிக்கடி வந்து பிடிக்கலாம். ஸோ ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அலர்ஜிக் சிம்டம்ஸ் வந்து இருக்கும். ஸோ அவங்களுக்கு எப்போவுமே காலையில் எழுந்தால் வந்து ஒரு 10 தும்மல் வந்து போடுறது, ஒரு ஊதுபத்தி ஸ்மெல்லோ இல்லை ஒரு சில வகையான ஸ்ட்ராங் ஸ்மெல்லு வந்தது அப்படின்னா உடனடியாக வந்து அவங்களுக்கு தும்மல் வரும். ஸோ இந்த மாதிரி நிலை இருக்கிறவங்களுக்கும் அடிக்கடி சளி பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி நமக்கு அடிக்கடி சளி பிடிக்கிறதுனா எப்படி இதை வந்து சரி பண்ணுறது? முதல் விஷயம், நல்ல ஆரோக்கியமான உணவுகளை வந்து எடுத்துக்கணும். வைட்டமின் C சத்து இருக்கக்கூடிய உணவுகள் வந்து நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை ஆரோக்கியமாக வச்சிருக்கும். அதே மாதிரி ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள், வைட்டமின் டி சத்து உடலுக்கு கிடைக்கிற மாதிரி சன்லைட்டில் எக்ஸ்போஷர் ஆகிறது, இதெல்லாம் வந்து நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை ஆரோக்கியமாக வச்சிருக்கும். ஸோ வைட்டமின் சி இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் ஆரஞ்சு, அதே மாதிரி வந்து தேனில் ஊற வச்ச நெல்லிக்காய், இதெல்லாம் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஜிங்க் சத்து இருக்கிற மாதிரி நட்ஸ் வகைகள் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் நம்ம எடுத்துக்கும் போது நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி நல்ல இரவு தூக்கமும் வந்து அவசியம். ஏன்னா இரவில் நம்ம உடம்புல நிறைய நல்ல ஹார்மோன்ஸ் எல்லாமே வந்து சுரக்கும், உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத கழிவுகள் எல்லாமே வந்து வெளியேற்றப்படும். ஸோ அதனால தான் நல்ல இரவு தூக்கம் இருக்கிறவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அப்படிங்கிறது வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அவங்களுக்கு டஸ்ட்டுக்கெல்லாம் நிறைய ரியாக்ஷன் வந்து வராது. அதாவது ஒரு டஸ்ட்னா ஒரு 2 முறை தும்மிட்டு ஆட்டோமேட்டிக்காக அது வந்து நார்மல் ஆகிடும். ஸோ யாருக்கெல்லாம் வந்து நல்ல இரவு தூக்கம் இல்லையோ அவங்களுக்கு அதிகப்படியான ஒரு ஸ்டிமுலேஷன் வந்து இருக்கும். ஸோ அதே மாதிரி தேவையான சமயத்தில் வந்து அது இருக்காது. ஓவராக வந்து அது நம்ம உடம்புல வந்து வேலை செய்ய ஆரம்பித்து அது வந்து எக்ஸாஸ்ட் ஆகிடும். ஸோ அதனால தான் நல்ல இரவு தூக்கம் அப்படிங்கிறது அவசியம். அதே மாதிரி சன்லைட் கரெக்டாக கிடைக்கலன்னா வைட்டமின் டி சத்து வந்து நமக்கு கிடைக்காது. ஸோ வைட்டமின் டி சத்து குறைவாக இருந்தாலும் உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வந்து ரொம்ப கம்மியாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிலைகளில் தான் நமக்கு அடிக்கடி சளி பிடிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. இதை சரி செய்யணும்னா நம்ம வீட்டில் இருந்தபடியே கோல்டன் மில்க் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதாவது பாலில் மஞ்சள் மிளகுத்தூள் சேர்த்து நம்ம ரெகுலராக நைட்டில் வந்து குடிச்சிட்டு வரலாம். இல்லை பாலில் திரிகடுகு சூர்ணம், அது கூட மஞ்சள், திரிகடுகு அப்படிங்கிறது சுக்கு மிளகு திப்பிலி இது மூணும் சேர்ந்தது. இது கூட வந்து நீங்கள் மஞ்சள் சேர்த்து பனங்கற்கண்டு சேர்த்து நீங்கள் டெய்லி நைட்டு குடிச்சிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா வந்து இம்ப்ரூவ் ஆகும். இது கூட சுவாச பயிற்சிகளை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். அது நம்மளுடைய லங்ஸ் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ரொம்பவே அவசியமாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் நம்ம நிலவேம்பு, வேம்பு, தும்பை, துளசி இந்த மாதிரி மூலிகைகள் சேர்ந்த லிவிம்யூன் கேப்சூல்ஸும் காலை இரவு ரெண்டு வேளையும் உணவுக்கு முன்னாடி ரெண்டு ரெண்டு கேப்சூல்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். குழந்தைகளாக இருந்தாங்கன்னா ஒரு ஒரு கேப்சூல்ஸ் வந்து நம்ம கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி முறைகளை நம்ம வந்து ஃபாலோ பண்ணும் பொழுது நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி அப்படிங்கிறது பலப்படும். அடிக்கடி சளி பிடிக்கக்கூடிய ஒரு நிலையும் வந்து இருக்காது. இந்த சளினால மார்பகங்களில் நம்ம சளி தேங்கி சுவாசம் வந்து தடைப்படுறது. ஸோ அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே டயர்டாகவே வந்து இருப்பாங்க. ஏன்னா சரியான இரவு தூக்கம் வந்து இல்லாதனால. ஸோ இந்த மாதிரி நிலைகளில் நம்ம இந்த கோல்டன் மில்க் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து நல்ல ஆரோக்கியமான உணவுகளை வந்து ஃபாலோ பண்ண வேண்டியது அவசியம். சுவாச பயிற்சிகளை வந்து மேற்கொள்ள வேண்டியது அவசியம். லிவிம்யூன் கேப்சூல்ஸும் எடுத்துக்கலாம். இன்னைக்கு அடிக்கடி சளி பிடிக்கிறதுக்கு என்ன காரணம், நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி எப்படி பலப்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
Dr. Shreevarma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Dr. Shreevarma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அழகும் ஆரோக்கியமும்.
ShreeVarma Ayurveda மருத்துவமனையின் வெல்னஸ் குருஜி அவர்களை அக்டோபர் மாதம் 2ஆம் வாரம் 6ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 12 மணி முதல் இரவு 8 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 8ஆம் தேதி புதன்கிழமை காலை 6 மணி முதல் மதியம் 1 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 9ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை தஞ்சாவூரிலும், 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை கும்பகோணத்திலும், 11ஆம் தேதி சனிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை சிதம்பரத்திலும், 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை பாண்டிச்சேரியிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9994244111. ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் வெல்னஸ் குருஜி அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Surya Kodambakkam, doctor Jayarupa Manapakkam, doctor Megala Velachery, Doctor Jayakanthan, Pondicherry. Doctor Rizwana, Tiruvannamalai. Doctor Saraswathi, Salem. Doctor Mary Khalsa, Trichy. Doctor Abinasha, Thanjavur. Doctor Abina Mubisha, Madurai. Doctor Jebashin, Nagercoil. Doctor Malathi, Coimbatore. Doctor Kiruthika, Hosur. Doctor Guna Apsara, Bangalore. Doctor Navaneeth, Hyderabad. Doctor Siddhanath, Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.